வணக்கம் நேயர்களே. ராமநாதன் அர்ச்சுனா வைத்தியர் மன்னார் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டு வருகின்ற ஏழாம் தேதி வரை அவரை விளக்க மறியலில் வைக்குமாறு நீதிவான் உத்தரவிட்டிருக்கின்றார். இவருடைய கைது நடவடிக்கை இன்று இடம்பெற்றிருக்கிறது. இந்த கைது நடவடிக்கையினுடைய காரணம் என்னவென்று சொன்னால், மன்னார் வைத்தியசாலைக்கு நேற்று மாலை அர்ச்சுனா வைத்தியர் சென்றிருக்கின்றார். அங்கு சென்று வைத்தியசாலைக்கு நுழைந்து அங்கு கர்ப்பிணி பெண் ஒருவர் மரணமடைந்த விடயம் சம்பந்தமாக வைத்தியர்களிடம் சில கேள்விகளை கேட்டிருக்கின்றார். என்ன நடந்தது, அதனுடைய அறிக்கைகளை தாருங்கள், தரவுகளை தாருங்கள் என்றவாறு அர்ச்சுனா தன்னுடைய கேள்வி கணைகளை தொடுத்திருக்கின்றார். இதனால் அங்கிருந்த வைத்தியர்கள் இது தொடர்பாக நீங்கள் ஏன் கேட்கிறீர்கள், நீங்கள் ஏன் இப்படி உள்ள வந்தவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணுறீங்க, உங்களுடைய வைத்தியர் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களா இல்லையே என்ற விஷயங்கள் வந்து கேட்கப்பட்டிருக்கு. அதுக்கு அர்ச்சுனா தன்னுடைய வளமையான பாணியிலான பதிலை வந்து சொல்லியிருக்கின்றார். அந்த பதில்களால் அதிருப்தி அடைந்த வைத்தியர்கள் உடனடியாகவே ஒரு முறைப்பாட்டை பதிவு செய்தார்கள் போலீஸ் நிலையத்தில். அதற்கிடையில் வைத்தியசாலையிலிருந்து வெளியேறிய அர்ச்சுனா பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய குடும்பத்தினுடைய வீட்டுக்கு சென்று அங்கு நடந்த விஷயங்கள் தொடர்பாக பேசியிருக்கின்றார். இப்பொழுது முறைப்பாட்டை பதிவு செய்த போலீசார் இன்று காலை அர்ஜுனாவை வந்து போலீஸ் நிலையத்துக்கு அழைத்திருக்கின்றார்கள். இது தொடர்பான ஒரு வாக்குமூலத்தை பெற்றுக் கொள்வதற்காக வைத்தியர் அர்ஜுனாவும் இன்று மன்னார் போலீஸ் நிலையம் சென்றிருக்கின்றார். சென்ற பொழுது அவர் கைது செய்யப்பட்டு நீதவான் வாசஸ்தலத்துக்கு கொண்டு செல்லப்பட்டார். கொண்டு செல்லப்பட்ட பொழுது வைத்தியர் அர்ஜுனாவுக்கு நீதிவான் வருகின்ற ஏழாம் தேதி வரையில், வருகின்ற புதன்கிழமை வரையில் அவரை விளக்க மறியலில் வைக்குமாறு போலீசாருக்கு உத்தரவிட்டிருக்கின்றார். இந்த சம்பவத்தினால் வைத்தியர் அர்ஜுனாவினுடைய ஆதரவாளர்கள், ஃபேன்ஸ் எல்லாரும் வந்து ஒரு அதிர்ச்சி அடைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்பொழுது அர்ச்சுனா வந்து ஏழாம் தேதி வரை விளக்க மறியலில் வைக்கப்பட்டிருப்பதனுடைய அந்த காரணத்தினால் இவருக்கு ஆதரவானவர்கள் எல்லாரும் வந்து மன்னாருக்கு படையெடுத்து போய் அவரை விடுவிக்க வேண்டும் என்று ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் செய்து வீதி தடைகளை எல்லாம் ஏற்படுத்தி அப்படியான விஷயங்களில் ஈடுபடுவார்களா, முகநூல் புரட்சிகளை ஏற்படுத்துவார்களா, சமூக வலைத்தளங்களில் காட்டமான செய்திகளை அரசாங்கத்திற்கு எதிராகவோ மன்னார் போலீஸ் நிலையத்துக்கு எதிராகவோ நீதிவானுக்கு எதிரான கருத்துக்களை சொல்லுவார்களா என்றெல்லாம் இப்பொழுது மற்ற மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் வைத்தியர் அர்ச்சுனாவிற்கான ஆதரவு அவ்வளவு பலமாக இருக்கிறது என்று அர்ச்சுனா அவர்கள் நம்பிக்கொண்டிருக்கின்றார். அது இருக்கிறது என்ற விடயமும் அவரால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. எனவே அவர் அண்மை காலமாக சமூக வலைத்தளங்களில் எவ்வாறான கருத்துக்களை போட்டு வருகின்றார், எவ்வாறான கதைகளை சொல்லுகின்றார், என்னென்ன விடயங்களை காட்டுகிறார், பேசுகிறார் என்ற விடயமெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே மன்னார் வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்து வைத்தியர்களை ஒரு என்ன சொல்வது தகாத விஷயம். என்னென்னு சொன்னால், நான் ஊடகவியலாளர் என்று சொன்னால் என்னுடைய அலுவலகத்தில் நான் ஊடகவியலாளர். நான் போய் இன்னொரு ஊடகத்துக்குள் புகுந்து ஸ்டூடியோக்குள்ளே போய் என்ன நடக்குது, என்ன ப்ரோக்ராம் செய்றீங்கன்ற மாதிரி கேட்க முடியாது. என்ன மாதிரி நியூஸ் வாசிக்க, ஏன் அந்த நியூஸ் நீங்கள் அப்படி போட்டீங்கன்னு சொல்லி நான் கேட்க முடியாது இல்லையா? அது ஊடக தர்மம் இல்லை, அதற்கான அனுமதிகளும் இல்லை. ஏன் என்னுடைய ஊடகத்தில் நான் பணிபுரிகிறேன், ஊடகவியலாளர் என்றாலும் அதற்கான ஒழுங்குகள் பண்புகள் இருக்கத்தான் செய்கிறது இல்லையா? எனவே வைத்தியர் அர்ஜுனா எவ்வளவுதான் திறமையானவராக இருந்தாலும், எவ்வளவுதான் செல்வாக்குகள் அவருக்கு இருந்தாலும், சில சில விடயங்களை அவர் கொஞ்சம் அதிகமாக செய்கிறாரோ என்கின்றதான சில நிலைப்பாடுகள் மக்கள் மத்தியில் காணப்படுகிறது. கொஞ்சம் அவசரப்படுகிறாரோ, சில சில விஷயங்களை தேவையில்லாமல் மூக்கை நுழைக்கிறாரோ, சில சில விஷயங்களை ஏன் இப்படி பேசுகிறார், ஏன் இப்படி செய்கிறார் என்றதான விஷயங்களிலும் கோணங்களிலும் மக்கள் பேசிக் கொள்கிறார்கள். இது அவருக்கு அப்பாற்பட்ட பிரச்சனை. ஏன் மினக்கெட்டு அங்கே போய் அந்த வேலையை செய்தார், தனக்கு இருக்கக்கூடிய பெயரை மதிப்பை ஏன் தானாகவே இழக்கக்கூடிய வகையில் செயற்படுகிறார் என்ற வகையிலும் இப்பொழுது யாழ்ப்பாணத்திலேயே பல மக்கள் பேசிக்கொள்வதை நாங்கள் கள விஜயங்களின் போது அவதானித்திருக்கிறோம். ஆரம்பங்களில் வைத்தியசாலை குறைபாடுகள், ஊழல்கள், மாஃபியா போன்ற விஷயங்களை வெளிக்கொண்டு வருகின்ற பொழுது அவருக்கு இருந்த மக்கள் செல்வாக்கும் மதிப்பும் இப்பொழுது இருக்கிறதா என்பது ஒரு கேள்விக்குறியான விடயமாக இருக்கிறது. அண்மைய நாட்களில் நாங்கள் அவதானித்த விடயத்தின் அடிப்படையில் வைத்தியர் அர்ஜுனாவினுடைய மக்கள் சம்பந்தமான அபிப்பிராயம் என்பது என்ன மாதிரி இருக்கிறது என்பதை விட அது கொஞ்சம் குறைந்திருக்கிறது என்பதை போலவும் தென்படுகிறது. இதில் எங்களுடைய பார்வை கள விஜயம் மட்டும் நாங்கள் மேற்கொண்ட சில இடங்களில் மட்டும் இப்படி இருக்கலாம். ஒட்டுமொத்தமாக அவருக்கு ஆதரவில்லை, மக்கள் வெறுக்கிறார்கள், பேசுகிறார்கள் என்றெல்லாம் நாங்கள் சொல்லவில்லை. மேற்கொண்ட சில கள விஜயங்களில் மாத்திரம் அவருக்கான சில கொஞ்சம் அவசரப்பட்டுட்டாரோ அல்லது கொஞ்சம் தேவையில்லாத விஷயங்களை பகிர்ந்து கொள்கிறாரோ அல்லது தேவையில்லாமல் சில இடங்களில் மூக்க நுழைக்கிறாரோ என்ற மாதிரியான கதைகள் எல்லாம் சொல்லப்பட்டது. அதற்கு ஏற்றாற்போல் நேற்று மாலை மன்னார் வைத்தியசாலைக்குள் புகுந்து வைத்தியர்களுக்கு இடையூறு விளைவித்திருக்கின்றார். அதன் காரணமாக வைத்தியர்கள் கொடுத்த முறைப்பாடின் அடிப்படையில் இன்று வாக்குமூலம் பெறுவதற்காக அழைத்த வைத்தியர் அர்ஜுனாவை போலீசார் நீதவான் வாசஸ்தலத்துக்கு கொண்டு சென்று நீதவான் கொடுத்த தீர்ப்பு வருகின்ற ஏழாம் தேதி வரையில் அவரை விளக்க மறியலில் வையுங்கள் என்பதாகும். இதுதான் இப்பொழுது கிடைக்கக்கூடிய ஒரு லேட்டஸ்ட் நியூஸ். இது நீங்கள் பார்க்கின்ற பொழுது காலங்கடந்த செய்தியாக இருந்தாலும் நாங்கள் எடுத்தவுடன் உங்களுக்கு அதை வழங்கியிருக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் செய்திகளுக்காக டியூப் தமிழுடன். வணக்கம் உறவுகளே.